Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. சமீபத்தில் கவர்ச்சி உடையில் சமூக வலைதளங்கள் மற்றும் இணையதளங்களில் பிரபலமான Alia Bhatt அவர்களின் படங்களில் கவர்ச்சி உடைக்கு மட்டும் பஞ்சம் இருக்காது. அதே போல முத்த காட்சிக்கும் பஞ்சம் இருக்காது. ஹிந்தியில் ஸ்டூடெண்ட் ஆஃப் the year படம் மூலமாக அனைத்து தரப்பு ரசிகர்களையும் மெய்மறக்க செய்தவர் Alia Bhatt. இப்படத்தை தொடர்ந்து ஹைவே, டூ ஸ்டேட்டஸ் ஆகிய வெற்றி படங்களை கொடுத்து பாலிவுட்டில் ஒரு நிரந்தர இடத்தை பிடித்து விட்டார். இவர் யார் என்றால் பாலிவுட்டில் பிரபல இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான மகேஷ் பட்டின் மகள். துரு துரு கண்கள், பக்கத்து வீட்டு பெண் போன்ற தோற்றம், மேக்கப் இல்லாமல் எளிமையாக பொது இடங்களில் உலா வருவது என Alia Bhatt பல இலசுகளின் நெஞ்சங்களை அள்ளிவிட்டார். தொடர்ச்சியாகத்தான் நடிக்கும் படங்களில் ஹீரோக்களுடன் Lip Lock முத்த காட்சிகளில் நடிக்கும் Alia Bhatt அடுத்தடுத்த படங்களில் அவரை கேட்டு வாங்கி நடிக்கிறாராம். ஷாகித் கபூருடன் இவர் இணைந்து நடிக்கும் ஷாந்தார் படம் ரொமான்டிக் காதல் படம். படத்தில் முத்த காட்சிகள் இருந்தால் நன்றாக இருக்கும் என இயக்குனர் விகாஷ் பால் விருப்பத்தை அறிந்து கொண்ட Alia Bhatt பரவாயில்லை, அதனால் என்ன என்று முத்த காட்சிக்கு ஓகே சொன்னாராம். இப்போது வருண் தவான், சித்தார்த் மல்ஹோத்ரா, அர்ஜுன் கபூர் என அலியா பட்டின் முத்த லிஸ்டில் புதிதாக ஷாகித் கபூரும் இணைந்து விட்டார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.